பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த நண்பர்களை நாம் பிரிந்து செல்கின்றோம் என்று தழுதழுத்த குரலில் 95 ஆண்டு கால வாழ்க்கைக்கும் 5 தலைமுறையாக வாழ்ந்து வந்த இடத்திற்கும் பிரியா விடை கொடுத்தனர் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்.
பறவைகளே, பழகி தெரிந்த தோழர்களே, நாம் பிரிந்து செல்கின்றோம்.
நெல்லை மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அருகே அமைந்துள்ளது மேற்கு தொடர்ச்சி மலை. தமிழகத்தின் வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி நதி உற்பத்தியாகும் இடம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பொக்கிஷம்தான் மாஞ்சோலை வனப்பகுதி. இந்த மாஞ்சோலை தேயிலை திட்டம் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனத்தால் நடத்தப்படுகிறது. இந்த BPTC நிறுவனம் மணிமுத்தாறு அணையிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் கடல் மட்டத்திலிருந்து 3500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்த வனப்பகுதி சிங்கம்பட்டி ஜமீன்தார் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. அப்போது மும்பையை சேர்ந்த the Bombay Burma trading corporation எனப்படும் BPTC தனியார் நிறுவனம் மாஞ்சோலையில் தேயிலை எஸ்டேட் அமைக்க திட்டமிட்டது. இதற்காக அந்நிறுவனம் சிங்கம்பட்டி ஜமீனை அணுகியது. இதையடுத்து கடந்த 1929ஆம் ஆண்டு முதல் 2028ஆம் ஆண்டு வரை 99 ஆண்டுகள் சுமார் 8000 ஏக்கர் பரப்பளவுள்ள மாஞ்சோலை வனப்பகுதியை BPTC நிறுவனத்துக்கு ஜமீன் குத்தகைக்கு கொடுத்தார். இதையடுத்து கரடுமுரடாக இருந்த மாஞ்சோலை மலைப்பகுதியை சீராக்கி அங்கு BPTC நிறுவனம் தேயிலை பயிர்களை பயிரிட்டது. மாஞ்சோலை மட்டுமில்லாமல் அதற்கு மேல் காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரவெட்டி என மொத்தம் 5 இடங்களில் தேயிலை எஸ்டேட்டை அமைத்து BPTC நிறுவனம் மேலும் எஸ்டேட் வேலைக்காக கேரளா, திருநெல்வேலி, தென்காசி, மானூர், தூத்துக்குடி போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டனர். இவர்களுக்கு அங்கேயே குடியிருப்புகளையும் BPTC நிர்வாகம் கட்டி கொடுத்தது. மாஞ்சோலையில் ஆண்டுக்கு 6 மாதம் மழை பொழியும், மீதம் 6 மாதம் மிதமான வெயில் பதிவாகும். ஆனால் ஆண்டு முழுவதும் இங்கு குளிர் காணப்படும். இயற்கையில் கொஞ்சம் பசுமையான மலைப்பகுதியாகவும் பனி பொழியும் இயற்கை சூழலுக்கு நடுவே அமைந்துள்ள மலைப்பகுதியாக இருப்பதால் தொழிலாளர்கள் எஸ்டேட் வேலையை நேசிக்க தொடங்கினர். இதனால் மாஞ்சோலையை விட்டு பிரிய மனமில்லாத தொழிலாளர்கள் தங்கள் சந்ததியினரையும் இங்கேயே வேலைக்கு அமர்த்தினர். தற்போது நாள் ஒன்றுக்கு 450 ரூபாய் கூலியாக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது.
குறைவான சம்பளம் என்றாலும் சுத்தமான சுகாதாரமான சூழ்நிலை என்பதால் மனநிறைவோடு தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்தனர். சுமார் 5 தலைமுறைகளாக தொழிலாளர்கள் மாஞ்சோலையில் வேலை பார்த்து வருகின்றனர். ஆரம்பத்தில் 3000க்கு மேற்பட்டோர் பணிபுரிந்த நிலையில் தற்போது 536 பேர் மட்டுமே எஸ்டேட்டில் பணிபுரிகின்றனர். இந்நிலையில்தான் தொழிலாளர்கள் தலையில் இடி விழுந்தாற் போல ஜமீனுடன் பிபிடிசி நிறுவனம் போட்டுக்கொண்ட குத்தகை காலம் முடியும் தருணம் நெருங்கியது. சுதந்திரத்திற்கு பிறகு ஜமீன் நில ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டதால் மாஞ்சோலை பகுதி அரசு வசம் செல்லும் சூழல் உருவானது. எனவே முன்கூட்டியே நிலத்தை கையகப்படுத்த அரசு முயன்ற நிலையில் பிபிடிசி நிறுவனம் சார்பில் நீதிமன்றத்தை நாடினர். இதையடுத்து குத்தகை காலம் முடியும் வரை பிபிடிசி நிறுவனம் மாஞ்சோலையில் தேயிலை தோட்டத்தை நடத்தவும் 2028இல் முறைப்படி அரசு நிலத்தை கையகப்படுத்திக் கொள்ளலாம் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் திருநெல்வேலி களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட பகுதியில் மாஞ்சோலை உள்ளதால் அதை காப்பு காடாக அறிவிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாட்கள் ஓடிய நிலையில் குத்தகை காலம் முடிய இன்னும் 4 ஆண்டுகள் இருந்தும் முன்கூட்டியே எஸ்டேட் தொழிலாளர்களை வெளியேற்ற பிபிடிசி நிர்வாகம் முடிவு செய்தது. அதன் ஒரு பகுதியாக சமீபத்தில் தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு வழங்கியது. சுமார் 100 ஆண்டுகளாக வாழ்ந்த மண்ணை விட்டு பிரிய மனமில்லை என்றாலும் வேறு வழி இல்லாமல் தொழிலாளர்கள் விருப்ப ஓய்வுக்கு கண்ணீரோடு சம்மதம் தெரிவித்தனர். ஆனாலும் அவர்கள் நெஞ்சில் நீங்காத மலைப்பகுதி என்பதால் தொடர்ந்து இங்கேயே இருக்க எப்படியாவது ஒரு வழி பிறக்குமா என்ற ஏக்கத்தில் உள்ளனர். தமிழக அரசு இந்த எஸ்டேட்டை ஏற்று நடத்தினால் தொடர்ந்து இங்கு வாழலாம் என்பது தொழிலாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஆனால் அது அவ்வளவு எளிதில் சாத்தியமாகாது. ஏனென்றால் மாஞ்சோலையை காப்புக்காடாக நீதிமன்றம் அறிவித்ததன் மூலம் தமிழக அரசு நேரடியாக எஸ்டேட்டை ஏற்று நடத்துவதில் சட்ட சிக்கல் உள்ளது என்றே கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள். எனவே தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வுக்காக பணபலங்கள் உட்பட அனைத்து தேவைகளையும் வழங்கி அவர்களை வெளியேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் பிபிடிசி நிர்வாகம் செய்து வருகிறது. இதனால் மாஞ்சோலை செயல்திட்ட தொழிலாளர்கள் கண்ணீரில் மூழ்கியுள்ளனர். இதனிடையே நிறுவனம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பதை கடந்த 13ஆம் தேதியோடு நிறுத்திய நிலையில் அப்பகுதி மக்கள் மாஞ்சோலையில் ஒன்று கூடி தங்களது பல ஆண்டு கால பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்ததோடு பசுமை நிறைந்த நினைவுகளே என்ற பாடலை தழுத்தழுத்த குரலில் பாடி பிரியா விடை கொடுப்பதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டனர். 3 ஆண்டுகள் கல்லூரியில் ஒன்றாக படித்துவிட்டு பிரிந்து செல்லும் நண்பர்களுக்கே அப்பிரிவு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தும் என்ற நிலையில் பல ஆண்டுகளாக ஒரே பகுதியில் வாழ்ந்துவிட்டு அங்கிருந்து மறுகுடி அமர்வுக்கு வேறு பகுதிக்கு செல்லும் மக்களின் நிலையை நினைத்து பார்க்கவே கண்ணீரில் நீர் கோர்க்கிறது. இந்த நிர்வாகத்திற்கான ஒப்பந்தம் முடிவடைகின்றதே தவிர இதை காரணம் காட்டி தொழிலாளர்களை வெளியேற்றுவது என்பது சரியல்ல. மாஞ்சோலை விவகாரத்தில் அரசியல் பாராது அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
அத்தை மாமா எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நாலாவது தலைமுறை, நாலாவது தலைமுறையில நாங்கள் எங்கள் பிள்ளைகள் வந்து வேலை பார்க்குறாங்க.
ஏப்பா. ஓ,
பாட்டி தாத்தா எல்லாருமே இங்கே இருக்காங்க.
சரி சரி.
கணவர்.
கீழே இறங்கிடுவீங்க அப்போ?
கீழே இறங்குறதுக்கு பையாகும். வேலை வந்து எங்களுக்கு வெள்ளிக்கிழமையோட முடிஞ்சுது.
முடிஞ்சதா?
ஆமாம்.
சரி, கணக்கு முடிச்சிருவாங்கண்ணா.
ஆமாம், தலையெழுத்தை ஓட்டிட்டாங்க.
ரைட்டு.
கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு.
ஆமாம்,
இன்னும் உங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்குது?
எங்களுக்கெல்லாம் இன்னும் 10 வருஷம் இருக்குது.
10 வருஷம். உங்களுக்கு எந்த ஊர்?
விதை திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? திருநெல்வேலியில்
மானூர்.
மானூரா? ஓ, அவருக்கும் மானூர் தான்.
மாணவர் நிறையா இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அப்போ உள்ள டிஎஃப் வந்து என்ன சொன்னார்னா, அங்கே காப்புக்காடை 2018 மாற்றத்துக்கு அப்புறம் தொழிலாளர் உள்ள இருக்கக்கூடாதுன்னு 6 மாதம் வெளியே சொல்லியிருந்தாங்க டிஎஃப். அப்போ இவங்க சொன்னாங்க, கவர்மெண்ட் அதை அந்த செய்தியெல்லாம் பார்த்த உடனே அதை அவங்க சொன்ன உடனே இவங்க வந்து தொழிற்சங்க.